Hi, welcome to Prabhas Gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம ராமாயணம் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தொந்தரவு செய்யக்கூடிய இந்த அரக்கி உன்னால் கொல்லப்படுவா அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. தாடகையை பற்றி விசுவாமித்திரர் சொன்னதை கேட்ட ராமன், நீ தாடகை வந்து யக்ஷ ஸ்திரீ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. யக்ஷர்களை பற்றி அவங்க இவ்வளோ தேகபலம் கொண்டவங்க அப்படிங்கிறத பற்றி நான் கேள்வியே படலையே. ராட்சசர்கள் மாதிரி இல்லைன்னு தானே நான் கேள்விப்பட்டேன். ஸ்ரீ ஒருத்திக்கு இவ்வளோ பலம் எப்படி உண்டாச்சுன்னு ராமர் கேட்கிறாரு. நீ கேட்கிற கேள்வி பொருத்தமானதுதான். இதுக்கு காரணம் பிதாமகர் கொடுத்த வரம் தான். சுகேது அப்படிங்கிற ஒரு யக்ஷன் இருந்தான். அவனுக்கு சந்ததி உண்டாகாம இருந்ததுனால தவம் இருந்தான். அவனுடைய நன்னடத்தையும் பார்த்து திருப்தி அடைஞ்சு வரம் கொடுத்தாரு. அழகான பெண் குழந்தை உனக்கு உண்டாவா அப்படின்னு சொன்னாரு. அவ வளர்ந்து ஆயிரம் யானைகளுடைய தேகபலம் அடைவா, ஆனா உனக்கு ஆண் சந்ததி உண்டாகாது அப்படின்னு வரம் கொடுத்தாரு. அதன்படியே அவருக்கு ஒரு மக பிறந்தா. அவதான் தாடகை. சௌந்தரிய ரூபவதியான அவளை கந்தன் அப்படிங்கிற யக்ஷனுக்கு விவாகம் ஆயிருச்சு. அவங்களுக்கு மாரீசன் பிறந்தான். சமயம் அகஸ்தியருடைய கோபத்தினால சாபம் அடைந்த சுந்தன் மரணம் அடைஞ்சிட்டான். அதனால சுந்தனுடைய மனைவி தாடகையும் அவருடைய மகன் மாரீசனும் ஆகி அகஸ்தியரையே எதிர்த்தாங்க. பலம் கொண்டு எதுக்க வந்த அவங்கள அகஸ்தியரு கொடுத்துட்டாரு. அதன் பயனாக அவங்க நரமாமிசம் தின்னக்கூடிய ராட்சச பிராணிகளாயிட்டாங்க. தாடகையினுடைய அழகு தீந்து போய் கோரமான ராட்சச உருவம் ஆயிருச்சு. தாடகையும் மாரீசனும் அகஸ்தியருடைய பிரதேசத்துல இருக்கக்கூடிய மக்களை இடவிடாது துன்புறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன கொல்றது சத்திரிய தர்மத்திற்கு விரோதம், நீ தயங்க வேண்டாம். இவளோட அக்கிரமங்களை பொறுக்க முடியாது. குரூரமான அரக்கி இத்தகையோர்களை அவங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தண்டிக்கிறது அரசனோட கடமை. அவரோட சேமத்திற்காக காட்டு மிருகங்களை கொல்றது போல அரக்கியை கொல்றது நியாயம்தான். ராஜ்ய பாரம் வகிக்கிறவங்களுக்கு இது கடமையாகுது. அக்கிரமத்தை பண்ணின பல மானிட ஸ்திரீகளுக்கும் இந்த மாதிரி மரணம் ஏற்பட்டிருக்குது. அதனால நீ தயங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. எல்லா தேசங்கள்லயும் பெண்களை தண்டிக்க வேண்டி நேர்ந்துட்டாலும் மரண தண்டனை விதிக்க கூடாதுங்கிற பழைய வழக்கம் இருக்கு. ஆனா எந்த பொது விதிக்கும் விலக்குகள்னு இருந்தே தீரும். ஏன்னா பொது நன்மை நிலை பெறாது. குருவே, சபையில எங்கள் தந்தை சொல்றது மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி ஆணையிட்டு இருக்காரு. சொல்லுக்காக மக்களுடைய சேமத்திற்காக இந்த தாடகையை கொல்வேன்னு சொல்லி கோதண்டத்தை வளைச்சு ஏத்தி தோள் வரைக்கும் ஆனை இழுத்து ஒலி எழுப்பினாரு. ஒலி வனம் முழுவதும் நிரம்பி திசையிலையும் எதிரொலி கிளம்ப ஆரம்பிச்சுது. அதனால வனத்துல இருக்கிற எல்லா பிராணிகளும் நடுங்கிருச்சு. ஆக இந்த சப்தத்தை கேட்டு யாருக்கு இவ்வளோ தைரியம் அப்படின்னு திகைச்சா. அப்புறம் சப்தம் வந்த இடத்தை தேடி மகா கோபத்தோட ராமன் மேல பாஞ்சா. ஓகே, பாய்.